உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து அவரைக்காய் பொரியல். இந்த அவரைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது நான் ஏற்கனவே நிறைய சமையலில் சொல்லியிருக்கேன். அதனால் நம்ம இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. அதில் ஆளுன்னு ஒன்று வரும், அதையும் அழுத்துனீங்கன்னா நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அந்த ஆல் பட்டனை அழுத்துங்க. வாங்க, இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கடுகு, பட்டை மிளகா போட்டுக்கலாம். நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த அவரைக்காய் பொரியலுக்கு தேவையான பொருளை இப்போ நம்ம பார்க்கலாம். அவரைக்காய் நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி 1/4 கிலோ. ஒரு பெரிய வெங்காயம், 1/4 மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். பட்டை மிளகாய் 2, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூனு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. அவரைக்காய், கடுகு, பட்டை மிளகாய், வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, வெங்காயம், தேங்காய் துருவல், எண்ணெய். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த வெட்டி வச்சிருந்த அவரைக்காயை அதில் போட்டுக்கலாம்.
அவரைக்காயை நல்லா வதக்கணும். அவரைக்காயில் வந்து கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி ரத்த கொதிப்பு உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, பித்தத்தை போக்கக்கூடியது. பச்சை காய்கறிங்கிறனால ரொம்ப ரொம்ப, அதாவது பச்சை கலரில் இருக்கிற காய்கறினால உடம்புக்கு அவ்வளோ நல்லது, கேன்சருக்கு நல்லது. இப்படி நிறைய பயன்கள் இருக்குது இந்த அவரைக்காயில். இதை அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா எல்லாத்தோடையும் கலந்து விடணும். இந்த மாதிரி பொரியல்லாம் இந்த சின்ன சின்ன ஹோட்டல்களில் வைப்பாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். எப்படா செய்கிறாங்க இவ்வளோ சிம்பிளான்னு நம்ம நினைப்போம், அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை காரம் போட்டும் செய்யலாம், காரம் போடாமலும் செய்யலாம். இப்போ நம்ம வந்து காரம் போட்டு செய்ய போகிறோம். நம்ம இந்த காய் லேசாக வேகிறதுக்கு கொஞ்சமாக அப்படியே தண்ணி, இந்த அளவுக்கு தண்ணி அப்படியே தெளித்து விடலாம். அவ்வளோதான். தெளித்து விட்டு ஒரு மூடியை போட்டு வேக விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். நல்லா அப்படி கலந்து அப்படியே மூடியை போட்டு வேக விட்டுடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அதெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு ரொம்ப நேரம்லாம் செலவு பண்ண தேவையில்லை. மொத்தமாகவே ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அவ்வளோதான். இப்போ நம்ம இறக்குற நேரம் வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க இந்த தேங்காய் துருவலை அப்படியே தூவி விட்டு இறக்கிட வேண்டியதுதான். தேங்காய் துருவல் போட்ட பிறகு ரொம்ப நேரம்லாம் அடுப்பில் வச்சிடக்கூடாது.
நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். சுவையான அவரைக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. நம்ம இப்போ இந்த அவரைக்காய் பொரியலை டேஸ்ட் பார்க்கலாம். நல்ல மணமாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் மிளகாத்தூளுக்கு பதில் சாம்பார் தூள் கூட பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டதுனால அதோட சுவை வந்து உச்சத்தை தொடுது. அந்த தேங்காவோட ஃப்ளேவரு, வெங்காயம், இந்த அவரைக்காய், இந்த கடுகு, பட்டை மிளகாவோட வாசனை எல்லாம் கலந்து ஒரு அருமையான பொரியலோட சுவையை நமக்கு கொடுக்குது. கண்டிப்பாக நம்ம மதியத்தில் எந்த நான்வெஜ் சாப்பிட்டாலும் தயவுசெய்து ஒரு காய்கறியை கூட்டோ பொரியலோ வச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அந்த காய்கறியில் இருக்கிற ஃபைபர் வந்து நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்புகளை கரைக்கும். அதனால் காய்கறி சாப்பிடுங்க. இந்த மாதிரி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப பயன் கொடுக்கக்கூடிய இந்த அவரைக்காயை வந்து வாரத்தில் குறைஞ்சது ஒரு 3 நாளாவது நீங்கள் உடம்புல சேர்த்துங்க. அவ்வளோ நல்லது. குழம்புல நீங்கள் மீன் குழம்பு வச்சா கூட, நான் மீன் குழம்புல கூட அவரைக்காய் போட்டு வச்சுருக்கேன். மீன் குழம்பு வச்சாலும் சரி, இல்லை புளி குழம்பு வச்சாலும் சரி, சாம்பார் வச்சாலும் சரி, தயவுசெய்து அவரைக்காயை உடம்புல சேர்த்துங்க. இந்த சுவையான அவரைக்காய் பொரியலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கலாம். நம்ம capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள், subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை வந்து நீங்கள் தட்டுங்க. அதில் ஆளுன்னு ஒன்று வரும், அதையும் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற சமையல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். அதேமாதிரி தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவில் தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு ஒரு பெரிய உந்து சக்தி. உங்களுடைய ஆதரவு என்னென்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.